Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தாதி கர்த்தர் நமக்கு நல்லவராக இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நடத்துகிறார், நம்ம விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிறார். அவர் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறபடினாலே நாம் அதிகமாக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமாக. இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவின் புத்தகம் 52வது அதிகாரம் 11வது வசனம். புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களை அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். தேவனாகிய கர்த்தர் நாம் நம்மை சுத்திகரித்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்தின் பாவத்திலே, அசுத்தத்திலே, மாயையிலே நாம் அமிழ்ந்து போகாதபடிக்கு நாம் நம்மை சுத்திகரித்து கொள்ளும்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்காக புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள் என்று சொல்லுகிறார். பாபிலோனை விட்டு, உலகத்தின் ஆடம்பரங்களை விட்டு, உலகத்தின் மாயை பற்றி கொள்ளாமல் அதை விட்டு நீங்கள் புறப்படுங்கள், புறப்படுங்கள் என்று கர்த்தர் என்ன செய்கிறார்? நம்மை துரிதப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று சொன்னார். லோத்தையும் அவன் மனைவி மக்களையும் தூதன் சோதோம் கொமோராவிலிருந்து கையை பிடித்து இழுத்து அவன் வெளியே கொண்டு விட்டான் என்று பார்க்கிறோம். அதுபோல் இந்த காலை நேரத்தில் அசுத்தமான காரியங்களிலிருந்து நீங்கள் புறப்படுங்கள், புறப்படுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அங்கே தரித்திருக்க தரித்திருக்க நமக்கு அழிவுதான் உண்டாகும் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு தேசங்கள் மேல் வருகிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்மை தப்புவித்துக் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு புறப்படுங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் பார்க்கிறோம். இப்போது உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தை பரிசுத்தம் பண்ணி அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியே கொண்டு போங்கள் என்று சொல்லுகிறார். அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியே கொண்டு போங்கள். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத சுபாவங்களை நாம் நம்மை விட்டு வெளியே கொண்டு போகிறவர்களாக இருக்க வேண்டும். அவைகள் நமக்கு தேவையில்லை. நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம்.
2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலும் கூட, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, அசுத்தமான காரியங்கள் நமக்கு வேண்டாம். அதை நாம் தொட வேண்டாம். நாம் புறப்பட்டு புறப்பட்டு செல்வோம். பரிசுத்தமானதை பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் அவரோடு அவருடைய ராஜ்யத்தில் உட்காரப் போகிறவர்கள். ஆகையினாலே கர்த்தர் விரும்புகிறதான பரிசுத்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த நல்ல காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். கடந்த இரவெல்லாம் எங்களை பாதுகாத்து நடத்தினீர். புதிய நாளில் புதிய கிருபை தந்திருக்கிறீர் அப்பா. நாங்கள் அசுத்தமானதை தொடாதபடி ஆண்டவருக்கென்று பரிசுத்த ஜனங்களாய் வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்யும். உடைய பிள்ளைகளோடு நிறைவான கிருபை இருக்கட்டும். இந்த நாள் இவர்கள் கர்த்தருக்காக உற்சாகமாய் பரிசுத்தமாய் வாழுகிற நாளாய் இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.